الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. بواب الباب إمام محمد بن عبد الوهاب رحمه الله في كتابه كتاب التوحيد، باب ما جاء في المصورين. ونبي هريرة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: قال الله تعالى: ومن أظلم ممن ذهب يخلق كخلقي فليخلق ذرة أو ليخلق حبة أو ليخلق شعيرا. أخرجاه، رواه البخاري ومسلم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்கள், நாம் தொடர்ச்சியாக அகீதா கிதாபு தௌஹீதுடைய பாடங்களை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய மிக முக்கியமான தலைப்பு உருவம் வரைவோரை பற்றி விவரம். உருவத்தை வரையலாமா, உருவத்தை நாம் செதுக்கலாமா என்ற விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். இதில் வரக்கூடிய முதல் ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் என்று, அவர்கள் அல்லாஹ் கூறினான் என்று அல்லாஹு தஆலா கூறுகின்றான், என்னுடைய படைப்புகளில் போல் உருவாக்குபவர்களை விட அநியாயக்காரன் யார் உண்டு? யாரும் உண்டா? எவரும் இல்லை. அவர்கள் படைக்க விரும்பினால் ஒரு அணுவை படைத்து, ஒரு எறும்பை படைத்து பார்க்கட்டும், அல்லது ஒரு விதையாவது படைத்து பார்க்கட்டும், அல்லது ஒரு கோதுமையாவது படைத்து பார்க்கட்டும் என அல்லாஹ் கூறியதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுல் குத்சியில் பதிவு செய்து கூறியிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ். இப்போ நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, உருவங்களை வரைவதோ உருவங்களை செதுக்குவது என்பது மார்க்கம் நமக்கு தடுத்திருக்கின்றது. ஏனென்றால் இதை வரைவதோ அல்லது இதை செதுக்குவது என்பது அல்லாஹு தாலாவுடைய படைப்பினங்களுக்கு ஒப்பாக ஒரு நிலையை செய்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை தடுத்திருக்கிறாங்க, அல்லாஹும் இதை தடுத்திருக்கு. அதே போல இன்னொரு ஹதீஸில் அல்லாஹுடைய சாபம், அல்லாஹுடைய லானத்தும் சாபமும் வரைவோர் மீது, உருவத்தை வரைவோர் மீது. இந்த சட்டத்தின் கீழ் நாம் பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் இதிலெல்லாம் அடங்கும். பொதுவாக உலமாக்கள் நான்கு விஷயத்தை, நான்கு நிலைகளை இங்கு தெரியப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த உருவம் சார்ந்த விஷயத்தில் எது எதெல்லாம் அடங்கும், எதெல்லாம் அடங்காது என்று. இப்போ முதல் ஒரு வகை பார்க்கும் பொழுது ஐ யுஸவ்விரல் இன்சான் மா லஹு தில்லின் கமா யகூலு, ஒரு மனிதன் உயிருள்ள ஒரு படைப்பினத்தை செதுக்குவது, தன்னுடைய கரத்தால் கையால் மண்ணிலேயோ அல்லது களிமண்ணை கொண்டோ மற்ற விஷயத்தில் உருவத்தை அமைப்பது, இது முதல் நிலையாக இருக்கின்றது. அது மனிதனாக மனிதனுடைய தோற்றத்தில் இருக்கட்டும், மிருகத்துடைய தோற்றலாக இருக்கட்டும், ஒவ்வொருவருக்கும் உயிருள்ள ஒவ்வொரு படைப்பினங்களை அமைப்பது, இதை செதுக்குவது, இது ஹராமாக இருக்கின்றது. எல்லா உலமாக்களிடம் என்ன, இது முற்றிலுமாக ஹராமாக்கப்பட்டது. அதனால்தான் இங்கு ஒரு மனிதன் உருவம் உள்ள எந்த ஒரு விஷயத்தை அமைத்தாலும், அதை செதுக்கினாலும், அதை தன்னுடைய கரத்தால் செய்தாலும் என்ன, அது இதில் அடங்கும், இந்த சட்டத்தில் அடங்கும். இது முழுக்க முழுக்க ஹராமாக்கப்பட்டது. எல்லா உலமாக்களும் இதை ஹராம் என்று கூறுகின்றார்கள். இரண்டாவது இங்கு அல்லாஹு தாலாவுடைய படைப்பினங்களுக்கு ஒப்பாக ஒருவன் படைக்கின்றான். இது சும்மா ஒரு பேச்சுக்கு அது செதுக்கினாலும் சரி, பேச்சுக்கு அதை அமைத்தாலும் சரி, சும்மா விளையாட்டுக்கு செய்கிறேன் என்று செய்வதும் என்ன, இதுவும் குற்றம். ஏனென்றால் அல்லாஹு தாலா சபித்தவர்களை அவர் அதை போல செய்வதற்கு அந்த நிலை தள்ளப்படுவார். எப்படி மாற்று கலாச்சாரத்தை பின்பற்றுவது என்பது தடை செய்யப்பட்டதோ, அந்த மனிதன் என்னுடைய எண்ணம் இல்லை என்றாலும் மாற்று கலாச்சாரத்துடைய ஆடையை அணிவது அவர்களை ஒப்பாக செய்வது போலதான் என்று ஹதீஸில் நமக்கு பார்த்தோம். அதே போலதான் எனக்கு எண்ணம் இல்லை, சும்மா வரைஞ்ச என்று அல்ல, சும்மா அந்த மண்ணில் நான் செதுக்கினேன் என்று சொன்னாலும் என்ன, இது தடை செய்யப்பட்டது. அந்த லானத்தில் இவரும் வருவார். இரண்டாவது விஷயங்கள் பார்க்கும் பொழுது, ஐ யுஸவ்விர சூரத்தன் லைஸ லஹா ஜிஸ்முன் பல் பித்தல்வீனி வத்தக்தீத், ஒரு உடல் அமைப்பில் அவர்கள் ஒருவர் செய்யவில்லை, ஆனால் வரைகின்றார், அவருடைய பேப்பரிலோ வரைகின்றார், அதற்கு நிறத்தை பூசுகின்றார். இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும் பொழுது இதுவும் என்ன, ஃபஹாதா முஹர்ரமும், இதுவும் என்ன தடை செய்யப்பட்டது, இதுவும் என்ன ஹராமாக இருக்கின்றது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த ஹதீஸ் நுமுருக்கா என்று சொல்லக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய முன்னால் ஒரு திரை இருந்தது, கதவிலோ அல்லது ஜன்னலிலோ. அந்த திரையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகும் பொழுது கொஞ்சம் சிரமப்படுத்தும். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தார்கள், அதில் சில பறவைகள் சில உருவங்கள் இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பார்த்து இந்த வார்த்தை கூறினார்கள். புகாரில் வரக்கூடிய ஹதீஸ், இன்ன அஸ்ஹாப ஹாதிஹில் குபூர், நிச்சயமாக இன்ன அஸ்ஹாப ஹாதிஹி சுவர், நிச்சயமாக இந்த உருவத்தை வரைந்தவர் மீது என்ன, யுஅத்தபூன யௌமல் கியாமா, மறுமை நாளில் இவர் தண்டிக்கப்படுவார். யுகாலு லஹும், அவரிடம் சொல்லப்படும், அவருக்கு என்ன தண்டனை, என்ன, அஹ்யுமா ஹலக்தும், நீங்க படைச்சது உயிரை கொடுங்க.
நீங்க எதை வரைந்தீர்களோ அதற்கு உயிரை கொடுங்கள் என்று அவர் தண்டிக்கப்படுவார். இப்போ இதுவும் என்ன இரண்டாவது விஷயம், கையால் வரைவது, ஓவியத்தை போல செய்வது என்ன, இதுவும் என்ன இந்த விஷயத்தில் அடங்கும். மார்க்கம் இதையும் தடுத்திருக்கின்றது. இது புகாரில் வரக்கூடிய ஹதீஸ். மூன்றாவது விஷயங்கள் பார்க்கும் பொழுது அன் துல்தகத சூரத இல்திகாத்தன் பி அஷிஆத்தின் முஅய்யனா. மூன்றாவது விஷயம், ஒரு பொருளை கொண்டு போட்டோ எடுப்பது. நம்ம அது கேமராவாக இருக்கட்டும், மொபைலாக இருக்கட்டும், மற்ற எதுவாக இருக்கட்டும், அங்கு வரையக்கூடிய செயலை செய்யவில்லை. ஆனால் ஒரு பொருளை கொண்டு, ஒரு மிஷினை கொண்டு என்ன செய்கின்றான், இருக்கக்கூடிய உருவத்தை, இருக்கக்கூடிய ஒரு நிழலை போல, இது நிழலை போல அது எடுக்கக்கூடிய விஷயங்கள் பார்க்கும் பொழுது இங்கு இந்த விஷயத்தில் உலமாக்கல், குறிப்பாக சமகாலத்தில் இருக்கக்கூடிய உலமாக்கலுக்கு மத்தியில ஒரு கருத்து வேறுபாடு. ஏன்னா முந்தைய உலமாக்கல்ல எந்த ஒரு விஷயம் கிடையாது. ஏன் இந்த கருத்து வேறுபாடு இல்லைன்னா, அந்த காலத்துல இது மாதிரி ஒரு பொருளே இல்லை. அதனால இருந்தது என்ன, ஒன்று செதுக்கக்கூடிய நிலை இருந்தது, கையால் அமைக்கக்கூடிய ஒரு உருவம் கொடுக்கக்கூடிய நிலையா இருந்தது. இல்லை என்றால் ஓவியமாக வரையக்கூடிய ஒரு பழக்கம் இருந்தது. ஆனால் இதை மாதிரி மொபைல் மூலமாகவோ அல்லது கேமரா மூலமாகவோ ஒருவருடைய போட்டோ அந்த நிழலை எடுத்து செய்யக்கூடிய இல்லாத காரணத்தினால்தான் அது சொல்லப்படும். ஆனால் இப்போ இந்த சமகாலத்தில் நாம் பார்க்கும் பொழுது இது மாதிரி விஷயங்கள் இருக்கு. இதற்கு என்ன சட்டம்? அதற்கு முதல் கருத்து பார்க்கும் பொழுது இன்னஹு தஸ்வீர், இதுவும் என்ன, அந்த உருவத்தை தான் சார்ந்தது. ஆக ஒரு மனிதன், ஏனென்றால் மனிதனுடைய செயல் இல்லாமல், அவனுடைய பங்களிப்பு இல்லாமல் இது ஏற்படாது. நம்ம கிளிக் செய்தால்தான் நாம் அதற்கு இந்த பட்டனை தட்டுவதோ அல்லது அதை டைமரோ இல்லை வேறு ஏதாவது செய்தால்தான் என்ன அது எடுக்கும். அப்படி என்றால் அந்த மனிதனுடைய ஒரு செயல்தான். அதனால இதுவும் என்ன அந்த தடையில் அடங்கும் என்று ஒரு சாராருடைய கருத்தாக இருக்கின்றது. இரண்டாவது கருத்து பார்க்கும்போது இன்னஹா லைஸ பித்தஸ்வீர், இது அந்த தடை செய்யப்பட்ட போட்டோ வந்து தடை செய்யப்பட்ட விஷயத்தில் வராது. ஏனென்றால் அங்கு சொல்லப்பட்டது வரைவதோ அல்லது அமைப்பதோ. இங்கு மனிதன் என்ன செய்கின்றான், அவனுடைய அதிகமான எந்த ஒரு பங்களிப்பும் கிடையாது. ஒரே ஒரு பட்டனை தட்டுறான். அது ஜாகிலாக இருக்கட்டும், அவன் அறிந்தவனாக இருக்கட்டும், யாரு தட்டினாலும் அது என்ன செய்யும், எடுத்து கொடுத்துரும். ஜெராக்ஸை போலதான். அதற்கு ஷேக் ரஹிமல்லா அதற்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லும் பொழுது, ஒரு புக்கை நம்ம பிரிண்ட் எடுக்கிறோம்னா ஜெராக்ஸ் மிஷின்ல போட்டு பிரிண்ட் எடுக்கிறோம்னா எடுத்த பிறகு அதனுடைய அசல் எங்கிருந்து நாம் பார்ப்போம், அசல் புத்தகத்தில். அப்போ இதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை. அப்போ ஒரு இந்த போட்டோ அல்லது இந்த கேமரா ஒருவருடைய இந்த உருவத்தை நிழலை எடுக்கின்றது என்றால் இதுல எந்த ஒரு அல்லாஹு தாலாவுடைய படைப்பினங்களுக்கு ஒப்பான ஒரு படைப்பினங்கள் படைத்தாது என்ற எந்த ஒரு விஷயம் வரல. மாறாக அது அவர் அல்லாஹுடைய படைப்பினங்களுடைய ஒரு நிழல் தான் இருக்கின்றதே தவிர வேற இல்லை என்று ஷேக் ரஹிம் அல்லா இங்கே பதிவு செய்து, இரண்டாவது கருத்து ஷேக் ரஹிம் அல்லா அவர்கள் மற்ற ஹதீசுகளில் வைத்து இது சிறந்ததாக இருக்கும் என்று தெரியப்படுத்துகின்றார்கள். அப்போ இங்கு இரண்டாவது விஷயம் பார்க்கும் பொழுது இது அல்லாஹுடைய படைப்பினங்களை தனியாக செய்வதற்கு, இது அல்லாஹுடைய படைப்பினங்களோட ஒரு அக்ஸ் என்று பார்க்கும் பொழுது ஜெராக்ஸ், அது ஒரு நிழல் தான். எப்படி நம்முடைய உடலுக்கு ஒரு ஷேடோ, ஒரு நிழல் இருக்கின்றதோ அதே போலதான் அது ஒரு நிழல் அல்லது ஒரு ஜெராக்ஸாக தான் இருக்கின்றது. அல்லாஹு தாலாவுடைய படைப்பினங்கள்ல ஒரு தனியாக ஒரு படைப்பினம் செய்வது கிடையாது. இங்கு ஷேக் ரஹிமல்லா அந்த அடிப்படையில தெரியப்படுத்திவிட்டு வஹாதா ஹுவல் கவுலுல் அக்ரப், இதுதான் மிக நெருக்கமான ஒரு கருத்தாக இருக்கின்றது என்று தெரியப்படுத்திவிட்டு, ஃபஹாதா லா ஃபி ஹாதி தரீகா லா யுஅ்தபர் முப்திஅன் வலா முஹத்தத், இந்த மொபைல் மூலமாகவோ அல்லது இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட் மூலமாக எடுக்கக்கூடிய உருவம் இது ஒன்று அவர் தனியாக புதுசாக படைத்ததும் கிடையாது, அதே போல கையால் வரைந்ததும் கிடையாது. இப்படியே எடுக்கப்பட்ட ஒரு ஃப்ளாஷு, அந்த ஃப்ளாஷில் வந்த ஒரு ஜெராக்ஸு, அதனால எந்த ஒரு இது அந்த தடை செய்யப்பட்ட விஷயத்துல வராது என்று சொல்லிவிட்டு இப்பொழுது ஒரு கேள்வி, இது எடுப்பது அனுமதிக்கப்பட்டதா இல்லையா? முதல் விஷயம், இந்த போட்டோ இந்த அனைத்துமே என்ன தடை செய்யப்பட்ட ஹராமாக்கப்பட்ட அல்லாஹு தாலாவுடைய லானத் இறங்கக்கூடிய விஷயத்துல இல்லை என்று தெரியப்படுத்தி இருக்கிறாங்க. இப்படி இந்த நிலையில மனிதன் இதை எடுத்துக்கொள்ளலாமா இல்லையா, இதை ஹலாலாக அவன் தனக்கு எடுத்துக்கொள்ளலாமா இல்லையா என்று பார்க்கும் பொழுது ஷேக் ரஹிமல்லா அங்கு மனிதனுடைய தேவைக்கேற்பாற் போல அது என்னவாக இருக்கும், அதனுடைய சட்டங்கள் மாறும். மனிதன் விளையாட்டாக வீணாக ஒரு ஞாபகத்திற்காக வைத்துக் கொள்கின்றான் என்று போட்டோ எடுத்தான் என்றால் பிற்காலத்தில் நாமே பார்த்து ஞாபகப்படுத்தலாம் என்று இருக்கும் பொழுது இது தடை செய்யப்பட்டதாக. ஏனென்றால் இது வீணான ஒரு விஷயம். இதனால தான் என்ன போட்டோ அமைக்கக்கூடிய அந்த போட்டோவை வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலை வரும் பொழுது இதை தான் ஷிர்கை கொண்டு வரும். இவர்கள் இல்லை என்றால் வரக்கூடிய சந்ததிகள் சில பாவங்கள் இதை செய்யக்கூடியதாக இருக்கும் என்று ஒருவர் சும்மா ஒரு ஞாபகத்திற்காக இதை எடுத்துக்கொள்கின்றார். தன்னுடைய ஞாபகமாக நான் சிறு வயதில் இருந்தது பிரியான பிறகு நான் பார்க்க வேண்டும் என்ற ஞாபகத்திற்காக ஒருவர் போட்டோ எடுத்து ஃப்ரேம் செய்து கொள்கின்றார் என்றால் அது தடை செய்யப்பட்டதாக இருக்கின்றது. இரண்டாவது, ஒரு மனிதன் அவனுக்கு அனுமதிக்கப்பட்ட சில தேவைகள் இருக்கின்றது, அந்த போட்டோ மூலமாக அவனுக்கு தேவை இருக்கின்றது என்று பார்க்கும் பொழுது அங்கு அனுமதிக்கப்பட்டது. எடுத்துக்காட்டாக பாஸ்போர்ட் எடுப்பதோ அல்லது மற்ற ஐடி கார்டு அல்லது மற்ற விஷயங்கள் அவசியம் என்று நமக்கு தேவை அது வரும் பொழுது அந்த நேரத்தில் நம்ம எடுத்துக்கொள்வது என்ன, தடை கிடையாது. ஏனென்றால் அங்கு அவசியத்திற்காக நம்ம சொல்லப்படக்கூடிய விஷயம்தான் பாஸ்போர்ட்டு, ஐடி கார்டு, வேறு எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், இதுவும் என்ன இதில் அடங்கும். ஆக இதுவும் தடை கிடையாது. இப்போ இது மூன்று நிலைகளை நாம் பார்த்தோம். மூன்று நிலைகள். ஒன்று என்ன பார்த்தோம்? உருவங்களை செதுக்கக்கூடிய விஷயம், ஒரு களிமண்ணாலேயோ அல்லது மற்ற விஷயத்தை கொண்டு ப்ராடக்ட் வந்து செய்வது. இரண்டாவது கையில் ஓவியமாக வரைவதையும் பார்த்தோம். இதுவும் என்ன, ரெண்டுமே தடை செய்யப்பட்டது. மூன்றாவது இதை மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட், இதை மாதிரி ஃபோட்டோ, மொபைலு, கேமரா மற்ற விஷயத்தில் எடுக்கக்கூடிய விஷயத்திலும் இங்கு தெரியப்படுத்தி விட்டோம். நான்காவது விஷயங்கள் இங்கு சொல்லும் பொழுது ஐயக்கூன தஸ்வீரு லிமா லா ரூஹ ஃபீஹி, எந்த படைப்பினங்கள் அதற்கு உயிர் ரூஹ் இல்லையோ அப்படிப்பட்ட படைப்பினங்கள், பொதுவாக மனிதன் செய்த ப்ராடக்ட்ஸ், வண்டி, மொபைலு, இதை மாதிரி மனிதனால் செய்யப்பட்ட பொருட்கள் இதுவும் அடங்கும். அதே போல செடி, மரம், கொடி இப்படி என்ற படைப்பினங்களுடைய விஷயங்களும் இங்கு அடங்கும். இப்படிப்பட்ட நிலையில் என்ன, இரண்டு வகையாக, ஒன்றின அன் ஐயகூன மிம்ம யஸ்னஉ அல் ஆதமியு ஃபஹாதா லா பஅஸ பிஹி பில் இத்திஃபாக். மனிதன் அவன் செய்த பொருட்கள் அதை வரைவது, மொபைலு, வண்டி, வாகனம், வீடுகள் இப்படி என்று மனிதன் செய்த விஷயத்தை, அந்த பொருட்களை அவன் வரைவது என்பது என்ன, அனுமதிக்கப்பட்டது எல்லா உலமாக்களிடம். எது எந்த ஒரு தவறும் கிடையாது. லிஅன்னஹு இதா ஜாஸல் அஸ்லு ஜாஸத்தி சூரா, ஒரு விஷயத்தை செய்வதற்கு அனுமதிக்கப்பட்டதென்றால் அதனுடைய வரைபடத்தையும் வரைவது என்பது என்ன, அனுமதிக்கப்பட்டது. படைப்பது என்பது என்ன, அனுமதிக்கப்பட்டது. மொபைலு, வண்டி, வாகனங்கள், நமக்கு தேவையான இந்த உலக தேவையான விஷயங்களை அமைத்துக் கொள்வது மார்க்கம் எந்த ஒரு தடையும் கிடையாது. மார்க்கத்தில் எந்த ஒரு தடையும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அதை வரைவதும் என்ன, தடை கிடையாது. இங்கு முதல் விஷயமாக சொல்லப்பட்டது. இரண்டாவது வகை பார்க்கும் பொழுது மிம்மா லா யஸ்னஉல் ஆதமி வைன்னமா யஹ்லுகுல்லாஹ். இரண்டாவது, மனிதன் அதை படைக்கவில்லை, மாறாக அதுவும் அல்லாஹுடைய ஒரு படைப்பினம் தான், அல்லாஹுடைய படைப்பினம் தான். ஃபஹாதா நௌஆன், இங்கும் என்ன சில விஷயங்களை தெரியப்படுத்துறாங்க. ஒன்று, எடுத்துக்காட்டாக வளரக்கூடியது, எது வளரக்கூடியதோ, குறிப்பாக மலைகள், அதே போல சில அருவிகள், கடல், இப்படி என்ற விஷயங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது இது இதை செய்வது என்ன எந்த ஒரு குற்றமும் கிடையாது.
இரண்டாவது விஷயத்தில் பார்க்கும் பொழுது சில விஷயங்கள் வளரக்கூடியதை நாம் செய்யக்கூடாது என்று சில உலமாக்களுடைய கருத்து இருக்கின்றது. ஆனால் அதுவும் என்ன, குறிப்பாக உலமாக்கள் ஒட்டுமொத்த ஒரு அதிகப்படியான ஜும்மூர் உலமாக்களுடைய கருத்து என்ன, அங்கேயும் அனுமதிக்கப்பட்டு. அப்போ நான்காவது நிலையாக இருக்கக்கூடிய, நான்காவது வகையாக இருக்கக்கூடிய உயிர் இல்லாத பொருட்கள், அதற்கு கண்களோ அதற்கு முகம் என்ற இல்லாத ஒரு விஷயத்தை மனிதன் படைக்கக்கூடிய அந்த பொருட்களை வரைவதோ அல்லது அதை போட்டோ புகைப்படம் எடுப்பது என்பது என்ன, தடை கிடையாது. இப்படி இந்த விஷயத்துல நம்ம அல்ஹம்துலில்லாஹ் நான்கு விஷயங்களை நாம் புரிந்து கொண்டோம். இதை தவிர்த்து நிறைய ஹதீஸ்கள் இதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்கள் இருக்கு. முதல் ஹதீஸ்ல நாம் பார்த்தோம், அல்லாஹு தஆலா கேட்கிறான் மனிதன், அல்லாஹு தஆலா வந்து மனிதன் அந்த ஹதீஸுல் குத்ஸியில் அல்லாஹு தஆலா கேட்கின்றான், வமன் அத்லமு மிம்மன் தஹப, யார் அவனை விட ஒரு அநியாயக்காரன் யாராக இருப்பான், யார் யக்லுகு ஹகல்கி, என்னுடைய படைப்பினங்களைப் போல் அவனும் படைக்கிறானா, எனக்கு ஒப்பாக அவன் படைக்கிறானா, சரி அவனை என்ன செய், ஒரு எறும்பை படைச்சு காட்டுன்னு சொல்லும். அல்லாஹு தஆலா சவால் விடுகின்றான், ஒரு சேலஞ்சை அல்லாஹு தஆலா இங்கே கேட்கின்றான். நீ என்னுடைய படைப்பினங்களைப் போல நீ படைக்கின்றாயா, சரி ஒரு எறும்பை படை அல்லது ஒரு அணுவை படைத்துப்பார், ஒரு சின்ன ஒரு பாகத்தை நீ படைத்து காட்டு என்று அல்லாஹு தஆலா இங்கு சவாலை விடுகின்றான். இப்போ என்ன, இது தடை செய்யப்பட்டதாக இருக்கின்றது. அடுத்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன ஹதீஸில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க, அஷத்துன் நாசி அதாபன், மறுமை நாளில் மிக கடினமான ஒரு தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவார்கள் யார் என்றால் அல்லதீன யுதாஹிஹூன ஹல்கல்லாஹ், அல்லாஹ்வுடைய படைப்பினங்களுக்கு ஒப்பாக செய்யக்கூடியவர்கள் இவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். இந்த ஹதீஸு புகாரியில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. அதே போல முஸ்லிமிலும் கிதாபுல் லிபாஸ்ல வருகின்றது. அதே போல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், குல்லு முஸவ்விரின் ஃபின்னார், ஒவ்வொரு வரையக்கூடிய ஒவ்வொருவரும் என்ன நரகவாசி, நரகத்தில் தான் போடப்படுவார். யுஜ்அலு லஹு பிகுல்லி சூரத்தின் சவ்வரஹா நஃப்சுன், அவன் வரைந்த படைத்த ஒவ்வொரு விஷயத்திற்கும் என்ன உயிர் கொடுக்கப்படும். யுஅத்தபு பிஹா ஃபி ஜஹன்னம், அதுவே அதை என்ன அவனை தண்டிக்கும். அல்லாஹு தஆலா அவன் படைத்த விஷயத்திற்கு உயிரை கொடுப்பான். அந்த உயிரினம் என்ன செய்யும், அந்த மனிதனை தண்டிக்கும், அந்த வேதனை செய்யும், அவனுக்கு சிரமத்திற்கு ஆக்கும். இந்த ஹதீஸும் புகாரில் வரக்கூடிய மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது.
அதே போல இன்னொரு ஹதீஸில், புகாரில் வரக்கூடிய இன்னொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், மன் சவ்வர சூரத்தன் ஃபித் துனியா, உலகத்தில் யார் ஒரு உருவத்தை வரைந்தார்களோ, குல்லிஃப அன் யுன்ஃபக ஃபீஹா ரூஹ், மறுமை நாளில் அவருக்கு கட்டளையிடப்படும், இதற்கு உயிரை கொடு, இதற்கு ரூஹை நீ ஊது, இதற்கு நீ உயிரை நீ கொடு என்று அவனை தண்டி சொல்லப்படும். வலைச பினாஃபிகின், அவனும் என்ன செய்ய முடியாது, எந்த ஒரு உயிரையும் எந்த ஒரு அவருக்கு எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாது. இது இந்த ஹதீஸின் மூலமாக, புகாரில் வரக்கூடிய ஹதீஸ், இந்த ஹதீஸ் மூலமாக நம்ம அறிந்து கொள்கின்றோம். இங்கு பொதுவாக வரையக்கூடிய விஷயங்களை பற்றி நாம் பார்த்தோம். இப்போ கடைசியான விஷயம், நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய சில நேரத்துல ஆடை அணியக்கூடிய விஷயத்துல இந்த போட்டோக்கள் எல்லாம் இருந்து என்ன செய்கிறோம், நம்முடைய குழந்தைகளுக்கு நம்ம அணிவிக்கின்றோம், மற்ற அதே மாதிரி நாமும் அதை விரும்பக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இது முழுக்க முழுக்க தடை செய்யப்படும். எந்த இடத்தில் உருவங்கள் இருக்குமோ அல்லது புகைப்படம் இருக்குமோ அந்த இடத்தில் வானவர்கள் வரமாட்டார்கள். இப்படிப்பட்ட நிலையிலே நாம நம்முடைய ஆடையை வாங்கும் பொழுது, நாம் இருக்கட்டும் நம்முடைய குழந்தைகளுக்காக ஆடை வாங்கும் பார்த்து நாம வாங்க வேண்டும். அல்லது யாராவது ஒரு அன்பளிப்பு வந்து கொடுக்குறாங்க, நம்ம பார்த்தோம்னா அவங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும், இதை மாதிரி உருவத்தம் கொண்ட ஒரு ஆடையை நம்ம குழந்தைகளுக்கு அணிவிப்பது என்பது கூடாதுங்க, நீங்களும் வாங்காதீங்க என்று தெரியப்படுத்த வேண்டும். நம்முடைய குழந்தைகளிடம் ஒரு வானவர் இல்லை என்றால் அவருக்கு பாதுகாப்பு என்பது என்ன ஆகும்? எத்தனையோ குழந்தைகள் சுப்ஹானல்லாஹ் வெறும் கட்டிலிருந்து விழுந்து மௌத்தாகிறாங்க, அல்லது லேசாக ஏதாவது தடுக்கி விழுந்து மௌத்தாகக்கூடிய நிலை இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில வானவர்களுடைய பாதுகாப்பு இல்லாமல் நம்முடைய குழந்தைகளுடைய நிலை என்ன ஆகும்? ஆக ஒன்று மார்க்கத்துடைய முரணான விஷயம், எந்த இடத்தில் புகைப்படங்கள் மற்றும் போட்டோக்கள் இருக்கும் அங்கு வானவர்கள் வரமாட்டார்கள். அதனால்தான் அந்த தொங்க விடுவக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து நம்ம தவிர்த்து கொள்ள வேண்டும். அதேமாதிரி நம்முடைய குழந்தைகளுடைய விஷயத்துல வாங்கும் பொழுதுமே வாங்கும் எல்லாமே எப்படிதான் இருக்கு உஸ்தாத்னா, முயற்சி செஞ்சா எல்லாமே கிடைக்கும். முயற்சி செஞ்சா எல்லா விஷயத்தையும் நம்ம அடைந்து கொள்ளலாம். தேடணும், 1க்கு 4 கடை இறங்கி ஏறி தேடணும் என்றால் நமக்கு கிடைத்துவிடும். அதற்கு முயற்சி செய்ய வேண்டும். கடைசி, சரி உஸ்தாத், அது கடை நம்முடைய வீட்டில் இருக்கு, அதை என்ன செய்யறது? அதை ஒன்று பயன்படுத்தாமல் வேற விஷயத்திற்காக, அது தலையணிக்காகவோ அல்லது வேற எதற்காக அது துடைப்பதற்காக அல்லது மற்ற விஷயத்திற்காக பயன்படுத்திக் கொள்வது அனுமதிக்கப்படும். எப்படி அந்த திரையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்த உடனேயே இதை அகற்றுங்க, இது யார் படைத்தார்களோ இந்த உருவத்தை வரைந்தவருக்கு அல்லாஹ் தஆலா மறுமையில் நரக தண்டனை கொடுப்பான் என்று சொல்லும் பொழுது அம்மை ஆயிஷா என்ன செஞ்சாங்க, அதை எடுத்து வெட்டி தலையணி உரையாக அவங்க அமைத்து கொண்டாங்க, பில்லோடைய கவராக அவர்கள் அமைத்து கொண்டார்கள். இப்படி என்று அதை நம்ம இப்படி இந்த விஷயத்தில் நம்ம செய்து கொள்வது அனுமதிக்கப்பட்டது. ஆனால் இதை மாதிரி ஆடைகளை வாங்குவதோ அல்லது அன்பளிப்பாக கொடுப்பதோ அன்பளிப்பாக வாங்குவதோ நாம தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆக இந்த அமர்வில் நாம் இந்த குறிப்பாக உருவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாம் பார்த்தோம். அல்லாஹு தஆலா நமக்கு தடை செய்த ஒரு ஒன்றை நாம எடுத்துக்கொள்ளாமல் நம்முடைய வாழ்க்கையை வாழ்வது என்ன, அதில் நமக்கு நிம்மதி இருக்கு, அதில் நமக்கு ஹைரம் இருக்கு. அதற்கு மாறு செய்து நாம நம்முடைய மனோ இச்சை பிரகாரம் வாழ ஆரம்பிக்கும் பொழுது அங்குதான் நமக்கு நாம நம்மை வினை என அமைத்துக் கொள்ளக்கூடிய சிரமத்தை நாம் தள்ளக்கூடிய நிலை ஏற்படும். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் நாம் அல்லாஹுடைய மார்க்கத்தின் பிரகாரம் வாழக்கூடியவர் அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. தடை செய்யப்பட்ட விஷயத்திலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அல்லாஹு தஆலா நம்மை கண்ணியப்படுத்துவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.